தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராவோம், உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராவோம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழகத்தில் 2019ஆம் ஆண்டு ஏறத்தாழ 30 மாவட்டங்களுக்கு மேல் உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெற்றது. புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு சில மாவட்டங்களை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த தேர்வு செய்யப்பட்டவர்களுடைய பதவிக்காலம் இன்னும் ஒரு சில மாதங்களில் முடிவடைய உள்ளது. அந்த புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மாவட்டங்களில் ஒரு சில மாதங்கள் கழித்து நடத்தப்பட்டது. அவற்றிற்கும் சேர்த்து தற்பொழுது தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி தேர்தல் இன்னும் ஒரு சில மாதங்களில் நடைபெற உள்ளது. அதாவது பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இவற்றிற்கு தேர்தல் கிடையாது. கிராம பஞ்சாயத்து, கிராம வார்டு உறுப்பினர், ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய சேர்மன், மாவட்ட கவுன்சிலர், மாவட்ட சேர்மன் ஆகிய பதவிகளுக்கு தேர்தல் நடைபெற உள்ளது இன்னும் ஒரு சில மாதங்களில். இதில் கிராம பஞ்சாயத்து தலைவர் என்பது கட்சி அடிப்படையில் தேர்தல் நடைபெறாது. வார்டு உறுப்பினர் பதவியும் கட்சி அடிப்படையில் நடைபெறாது. யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் குறைந்தது வார்டு உறுப்பினர்கள் அந்த பதவிக்காவது போட்டியிடணும். அடுத்ததாக கொஞ்சம் ஓரளவு செல்வாக்கு இருந்துச்சுன்னா தைரியமாக நீங்கள் வந்து பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் பொறுப்புக்கு போட்டியிடுங்க. அது வந்து தனி தொகுதியாக இருந்தாலும் சரி, பொது தொகுதியாக இருந்தாலும் சரி, பயப்படாதீங்க, எதிர்த்து தைரியமாக போட்டியிடுங்க. சரிங்களா? பொது தொகுதியிலும் நம்ம வெற்றி பெற்று பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் ஆகணும், அதுதான் நம்மளுடைய கடமை. தனி தொகுதியில் போட்டியிட்டு ஜெயிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. பொது தொகுதியிலையும் நீங்கள் போட்டியிட்டு நீங்கள் வந்து பஞ்சாயத்து போர்டு தலைவர் ஆகுங்க. வார்டு உறுப்பினர் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் பொதுவாக பொது தொகுதி இருக்கும், அதுலேயும் நீங்கள் போட்டியிடுங்க. ஒன்றிய கவுன்சிலர் 5000 ஓட்டுன்னு சொல்லுவாங்க, அதுலேயும் நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து ஒன்றிய கவுன்சிலருக்கு போட்டியிட்டு இது பண்ணுங்கள். பொது தொகுதியிலையும் போட்டியிடுங்க. மாவட்ட கவுன்சிலர் பதவி வரும், அதுலேயும் தைரியமாக போட்டியிடுங்க, பொது தொகுதியிலேயே போட்டியிடுங்க. இதில் வந்து இந்த 5000 ஓட்டு, 50,000 ஓட்டு இந்த கவுன்சிலர் பதவிகளுக்கு வந்து கட்சி அடிப்படையில் போட்டியிடுவாங்க. அதாவது வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், அந்த உதயசூரியன், ரெட்டலை இவங்களாம் வந்து போட்டியிடுவாங்க. சுயேட்சையாகவும் போட்டியிடலாம். அதனால் சீட்டு கிடைக்காதுன்னா பொதுவாக நீங்கள் முட்டி மோதுங்க, திமுகலேயே சீட்டு வாங்குங்க. எனக்கு குடியா அப்படின்னு சொல்லி சீட்டு வாங்கி 5000 ஓட்டுக்கு நில்லுங்க, 50,000 ஓட்டுக்கு நில்லுங்க. அதிமுகலே கேளுங்க, விஜயகாந்த் கட்சியிலே கேளுங்க, கம்யூனிஸ்ட் கட்சியிலே கேளுங்க, நாம் தமிழர் கட்சியிலே கேளுங்க. தமிழ்நாட்டில் என்னென்ன கட்சி இருக்கோ அந்த கட்சியில் பூரா தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து சீட்டு வாங்கி போட்டியிடுங்க. சீட்டு கிடைக்கலையா சுயேட்சையாக போட்டியிடுங்க. தேவேந்திரகுல வேளாளர்கள் உள்ளாட்சி பதவிகளில் வந்து குறைந்தது ஒரு 20% பொறுப்புகள் வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து அமரணும். உள்ளாட்சி அமைப்புகள் நம்ம ஏன் அடுத்தவனுக்கு விட்டு கொடுக்கணும்? அடுத்த சாதிக்காரவனுக்கு ஏன் விட்டு கொடுக்குறீங்க?
நீங்களே வார்டு மெம்பர் ஆகுங்க, நீங்களே பஞ்சாயத்து தலைவர் ஆகுங்க, ஒன்றிய கவுன்சிலர் ஆகுங்க, ஒன்றிய சேர்மன் ஆகுங்க, மாவட்ட கவுன்சிலர் ஆகுங்க, மாவட்ட சேர்மன் ஆகுங்க. எதுக்கு அடுத்த சாதிக்காரனை கொண்டு போய் அந்த பொறுப்பில் உட்கார வைக்கிறீங்க? அவன்கிட்ட போய் கைகட்டி நிற்கணும். நீங்கள் அந்த பொறுப்புக்கு வாங்க. ஆகவே இதில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தோட இளைஞர்கள் தான் இதில் கவனம் செலுத்தணும், ஆர்வம் காட்டணும். முதியவர்கள் வந்து நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு போயிடுவாங்க. அதனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் இந்த உள்ளாட்சி தேர்தலில் தைரியமாக பங்கெடுத்து போட்டியிட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.